Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங் செயின் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்மிங் செயின் 18 இன்ச்சு. இதில் மாடல் பார்த்தீங்கன்னா நிறைய லோட்டஸ் மாடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரிங் டைப் மாடல், அடுத்து சுந்தரி மாடல், இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. ஹார்டின் மாடல், இது எல்லாமே 18 இன்ச் சைஸு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 500 to 650 வரைக்கும் இருக்குது இந்த மாடல். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 24ல் ரெகுலர் சைஸில் சூப்பரான செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய முறுக்கு செயின், அப்புறம் வந்து லோட்டஸ் செயின், ஹார்டின் செயின், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான மாடல் செயின் இது எல்லாமே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 750லேருந்து 900 வரைக்கும் இருக்குது. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லாங் செயின் 30 இன்ச்சு. இதில் மாடல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடல் இருக்குது. இது டாலர் செயினாகவும் யூஸ் பண்ணலாம் நீங்கள், இது ரெகுலர் யூஸ் பண்ணலாம். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். Thank you friends.